ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன். 5-6 வத்தல் மிளகாய் போட்டு அரைச்சிட்டு வருவாங்க. இருங்க, அரைச்சிட்டு வரேன். இதை நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இப்போ தாளிச்சு விடலாம். கீரையை தாளிச்சு விடுவோம். இதில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கிடுவோம். உள்ளி போட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி பெரிய உள்ளி எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் சின்ன உள்ளி போட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உள்ளி வதங்குற கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உள்ளி நல்லா வாடி வந்துருச்சுங்க. இதில் நம்ம அரைச்சிருக்கோம்ல மிளகு, சீரகம், வத்தல், அதை போட்டுக்கிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க கொஞ்ச நேரம். மிளகு, சீரகம், பச்சை வாடை போட்டோம்.
இதில் இப்போ நம்ம வேக வச்ச முருங்கைக்கீரையை போட்டுக்கோங்க.
துவரம் பருப்பு, தக்காளி, மஞ்சப்பொடி போட்டு வேக வச்ச பருப்புங்க, அதையும் போட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேங்க. மிளகு போட்ட முருங்கைக்கீரை தோரன். மேலே கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி, தேங்காய் எண்ணெயை ஊற்றி அப்படியே அடைச்சி வச்சிடலாங்க. அப்படியே ஒரு 10 நிமிஷம் அடைச்சிருக்கட்டும். சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க.
பின்ன எல்லாருக்கும் பாய். Thank you.